மேடம் என்ன வெளியில உட்காந்து தீவிர யோசனை? உன்னை தாண்டி கேட்குறேன், மூஞ்ச ஏன் இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க? ஏதாச்சும் பிரச்சனையா?
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தீர்த்து வச்சிருவீங்களா?
என்னையால முடிஞ்சா கண்டிப்பா பண்ணுவேன், சொல்லு.
நீங்கள் தான் என்னோட பிரச்சனை. இப்படி என் முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறது, வந்து பேசுகிறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்களேன்.
சாரிடி பொண்டாட்டி, இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் மாமனால பண்ணவே முடியாது.
ச்சே, என்ன மனுஷங்களோப்பா. இப்போ எதுக்கு ஈண்டி இழிச்சுக்கிட்டே என்னை உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏன் பொண்டாட்டியை நான் ரசிக்கிறேன்?
என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் என்னை கஷ்டப்படுத்துவீங்க, திருப்பி வந்து சமாதானப்படுத்துவீங்க, மறுபடியும் கஷ்டப்படுத்துவீங்க. என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நம்மளுக்குள்ளே செட் ஆகாதாடி. சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நீங்கள் உங்கள் லைஃப் பாருங்கள், நான் என் லைஃப் பார்க்கணும், விட்டுருங்க. எவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன தான் வேணும்?
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையான இளமானே, துணையான இளமானே.
புரியல.
நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள எவ்வளோ சண்டை வந்தாலும் எவ்வளோ கோவமாக இருந்தாலும் உன்னைய விட்டு எப்போதுமே பிரியாத வர வேண்டும் எனக்கு.
அப்படியே நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசுவான்.
தீயென புரிந்தும் அடினானே, திரும்பவும் உனை தொட வந்தேனே, தெரிந்தே சுகமாயிருந்தேனே. கடும் விஷத்தினை எடுத்து குடித்தாலும் அடி கொஞ்சம் நேரம் கழித்தே உயிர் போகும். இந்த காதல் இல்லை உடனே உயிர் போகும். காதல் என்றால் பெண்ணே சித்திரவதைதான். ஒரு கல் ஒரு கண்ணாடி.
கார்த்தி, நிஷா வரலையா இன்னைக்கு? நிஷாவோட ப்ரெசன்டேஷன் தான்.
எனக்கு தெரியல, ஆனா நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நிஷா இப்படி பண்ண மாட்டா, என்னாச்சுன்னு தெரியல.
ஓகே, அப்போ நான் வேற யாரையாச்சும் அந்த ப்ரெசன்டேஷனை பண்ண சொல்கிறேன்.
இங்க என்ன பேச்சு?
ப்ரெசன்டேஷன் பண்ணும், நிஷா வரல, அதான் கேட்டுட்ருக்கேன்.
இப்பதான் நிஷா மீட்டிங் ரூம்குள்ள போனாங்க. அவங்க பொண்ணுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதனால பார்த்துட்டு வர லேட் ஆயிருச்சாம்.
ஐயோ, பாப்பாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஓ ஓகே.
கொஞ்சமாச்சும் மதிக்காளா?
எங்க அண்ணாவை கரெக்ட் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறீங்க போல.
யார் உங்கள் அண்ணா?
நடிக்காதீங்க சகனா, உங்களை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் என்னோட அண்ணா தான் ராகுலுங்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
எப்படி உங்களுக்கு என்னை பற்றி தெரியும்?
முதல்ல நீங்க இவ்வளோ பெரிய கம்பெனியோட சிஇஓ, உங்களுக்கு தெரியாம இருக்குமா? அதை வச்சு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எங்க அண்ணா கிட்ட பேசுறது, எங்க அண்ணா எந்த பொண்ணுங்க கிட்டயுமே இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழ மாட்டான். உங்ககிட்ட விழுகிறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருந்துச்சு. கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இப்போ.
உங்கள் அண்ணாவை கரெக்ட் பண்ணுறது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கார்த்தி. ஏதாச்சும் ஐடியா கொடுங்களேன்.
எங்க அண்ணி இடத்த பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எங்க அண்ணாவும் அண்ணியும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. லவ் பண்ணும் போதும் சரி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்க. நானே அவங்க ரெண்டு பேர்த்த பார்த்து ரொம்ப கண்ணு வச்சிருக்கேன். லவ் பண்ணா இப்படி ஒரு பொண்ணா லவ் பண்ணணும், கல்யாணம் முடிச்சா இப்படி ஒரு பொண்ணா கல்யாணம் முடிக்கணும், அவ்வளோ மேட் ஃபார் ஈச் அதர்ஸா கேட்பாங்க.
ப்ளீஸ் வேறு ஏதாச்சும் பேசுங்க.
ஓகே ஓகே, எங்க அண்ணி இடத்த ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம்தான். பட் நீங்க ட்ரை பண்ணலாம். எனக்கும் எங்க அம்மாவுக்கும் எங்க அண்ணா சந்தோஷமா இருக்கணும். எங்க அண்ணி இறந்ததுக்கு அப்புறம் சந்தோஷங்கிறது எங்க அண்ணா வாழ்க்கையில இருந்து போயிட்டு திருப்பி அது உங்களால வந்துச்சுன்னா நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்போம்.
நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் கார்த்தி. ஆனால் என்னையால் சுத்தமாக முடியவே இல்லை. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் நான் கிவ் அப் பண்ண மாட்டேன். ஒரு தடவை உங்கள் அண்ணாவை மிஸ் பண்ணிட்டேன், இன்னொரு தடவை என்னையால் மிஸ் பண்ண முடியாது.
நானும் என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன்.
Thank you Karthi. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். நான் யாரோட பர்சனல்குள்ளேயுமே போக மாட்டேன். ஆனால் நிஷா ரொம்ப நல்ல பொண்ணு, யோசிச்சு முடிவெடுங்க.
அது எப்படி உங்களுக்கு?
நீங்கள் வந்து என்னோட கொழுந்தனார், எப்போதுமே என்னோட கண்ணு ஒரு பக்கம் உங்ககிட்டயே இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
<laughs>
நிஷாவை மிஸ் பண்ணிடாதீங்க.
ம்
சரி, நீங்கள் வேலை பாருங்க, நான் போகிறேன்.
Okay bye.
Rohini, நீ எனக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்க தெரியுமா? நீ வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் என்னோடதுடி.
தாய்த்தாளே உயிர் தேய்த்தாளே, இனி வாழ்வேனோ இனிதாக. தடுமாறாமல் தரை மோதாமல் இனிமேல் வேணோ முழுதாக. இதழோரத்தில் நகை பூத்தாளே, என் பாவங்கள் தீர்த்தேன். மழையீரத்தில் நனையாமல் வெளியேறத்தான் பார்த்தேன்.
என்னடி இன்னைக்கு இவ்வளோ அழகா வந்திருக்க?
ஓ, அப்போ இவ்வளோ நாள் நான் நல்லா இல்லையா?
அடியே, எப்போதுமே நீ அழகுதான். ஆனா இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீ உனக்கு நீயே கிளம்பிட்டு வரமாட்டல்ல, அதான் கேட்குறேன்.
இவ்வளோ நாள் நான் என்னோட லவ்வரை பார்க்க வந்தேன், எப்படினாலும் பார்க்க வந்திருக்கலாம். இனிமேல் நான் என்னோட ஹஸ்பண்டை பார்க்க வரையில, அப்போ கொஞ்சம் ஸ்பெஷல் தானே.
நீ சந்தோஷமா இருக்கியா சோனி?
அடியே உன்கிட்ட தானே கேட்குறேன், என்னடி பண்ற?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் கிரிஷ். என்னோட சந்தோஷத்தை சொல்ல அளவே இல்லை. இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்குமா நடக்காதா? நீ என்னை லவ் பண்ணுறியா லவ் பண்ணலையா, என்னை விட்டுட்டு போயிருவியா, நிறைய கன்ஃபியூசன் எனக்குள்ளே இருந்துச்சுடா. ஆனால் கடைசி நீ உங்கள் வீட்லேயும் ஒதுக்க வச்சு எங்கள் வீட்லேயும் பேசி நம்ம ஜெயிச்சிட்டோம்டா.
நீ சந்தோஷமா இருக்கியாடி?
ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன்.
எனக்கு அது போதும்டி. நீ சந்தோஷமா இருந்தா நானும் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். உன் சந்தோஷத்துக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன்.
சரி, உன்னோட அம்மாவுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எதுவுமே தெரியாம யாருக்கு எப்படி பிடிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அவங்க உன்னைய பத்தி புரிஞ்சுப்பாங்க. நீயும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள பத்தி புரிஞ்சுக்கோ.
ம்,
நான் இருக்கேன்டி, எல்லாமே நான் பார்த்துப்பேன்.
எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம்டா.
சேலையில் நிலவையறிந்தேன், காலிலே சிறகையறிந்தேன், கனவிலே காதல் என்று நேரில் அறிந்தேன். என் பக்கம் உன்னை அறிந்தேன், பல சிக்கல் உன்னால் அறிந்தேன். நீ நடமாடும் திராட்சை தோட்டம் எதிரில் அறிந்தேன்.
பட்டெல்லாம் போட்ட உடனே பலமா இருப்பாங்கன்னு நினச்சிட்டாங்க போல. இந்த அமுதன் கிட்ட வந்து யாராலையும் தப்ப முடியாது. என்னோட ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு எனக்கே ஆப்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. எவ்வளோ தைரியம்! பெரிய தப்பு பண்ணிட்ட மாலினி. உன் மேல எனக்கு டவுட் வரல, ஆனா நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டால. இனிமேல் உன்னை நான் சும்மா விடுறதா இல்லை. இனிமேல் பார்ப்பேன் இந்த அமுதனோட ஆட்டத்தை. கொஞ்சம் தூரம் கூட நடக்கல, அதுக்குள்ள கால் வலிக்குன்னு வந்து உட்காந்துட்ட. ஒழுங்கா எந்திரிச்சு நடடி.
போடா, எல்லா வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். எனக்கு எப்படி காலு உடம்புலாம் வலிக்கு தெரியுமா? இப்போ என்ன நான் மட்டுமா இருக்கேன், வயிற்றுக்குள்ளே உன் பாப்பாவும் இருக்கேன். எனக்கு ஈஸியாக டயர்ட் ஆகுது இப்போல்லாம்.
அப்படிதான் இருக்கும் குட்டிமா. டாக்டர் கொஞ்ச நேரம் நடக்க சொல்லியிருக்காங்கல்லடா, நடையேன்.
அதான் கொஞ்சம் தூரம் நடந்துட்டேன்ல, போதும் வா வீட்டுக்கு போகலாம்.
அடியே இப்பெல்லாம் வீட்லயும் வேலை பார்க்க மாட்டேங்க. அம்மா தான் எல்லா வேலையும் பார்க்காங்க. உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல அடியே. சரி சரி, கோச்சுக்காத கோச்சுக்காத, என்னைய பாரு. உன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
டேய், எனக்கும் தெரியும் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, படுத்துட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்கணுன்ட்டு. நானும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன்னா அத்தை கிட்ட கேளு. சும்மா என்னைய ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காத.
குட்டிமா, உன்னைய ஏதாச்சும் சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்லுவேன், நான் சொல்லு.
இங்கே பாரு பாப்பா, இப்போவே உங்கள் அப்பா என்னைய திட்டிக்கிட்டே இருக்காரு. வெளில வந்தோடனே உங்கள் அப்பாவை மிதித்து தள்ளிரு சொல்லிட்டேன்.
அவ என்னோட செல்லக்குட்டி, என்னையெல்லாம் மிதிச்சு தள்ள மாட்டான்.
பாப்புண்டா பாப்போம்.
சரி, தாராட்ட பேசுனியா?
அதை ஏன் கேட்க, நேற்று ஃபோன் போட்டு என்கிட்ட ஒரே சண்டை, நீ தான் ஆதிக்கிட்ட நான் இருக்கிற இடத்த சொன்னியா வச்சியான்ட்டு. நான் சொல்லவே இல்லைங்க.
அவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்ஸ். எங்க எங்க இருந்தாலும் ஒருத்தங்க ஒருத்தங்க இழுத்துப்பாங்க. அதே மாதிரி தான் ஆதி அங்கே தாராவை தேடி தான் போனான், ஒத்துக்கிறேன். ஆனா தாரா தங்கி இருக்க வீட்டுக்கே போறதெல்லாம் உண்மையான லவ் இருந்தா தாண்டி அப்படிலாம் முடியும். ரெண்டு பேரும் அவ்வளோ லவ் பண்றாங்க.
எனக்கும் அதாங்க, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்.
கவலைப்படாத, தாராவை ஈஸியா ஆதி சமாதானப்படுத்திடுவான்.
ஆனால் இந்த தடவை தாரா ஈஸியாக சமாதானம் ஆகுற மாதிரி எனக்கு தெரியலங்க.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் குட்டிமா.
ம் ஏங்க நான் அப்படி பிரிஞ்சு போயிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க?
நான் உன்னைய பிரிஞ்சு போக விட மாட்டேன்டி. அப்படி ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல நீயும் நானும் பிரியிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ என் உயிர் போகுதுன்னு அர்த்தம்.
ஏங்க நான் சும்மா தான் கேட்டேன், இவ்வளோ சீரியஸாலாம் பதில் சொல்லாதீங்க.
அதே மாதிரி நான் சும்மாலாம் சொல்ல, ரொம்ப சீரியஸாகவே சொல்கிறேன். உனக்கும் எனக்கும் எந்த சண்டையும் வராது. சப்போஸ் நீயும் நானும் பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அது நான் செத்தாதான் நீ என்னை விட்டு பிரிவ பாப்பா. அது தாண்டி நான் உன்னை பிரியவே விட மாட்டேன்.